அவங்க வாசிக்க இவங்க ஆட ஒரே அமர்க்களம்தான் என்பது போல முதல்வர் அவர்கள் செந்தில் பாலாஜியை புகழ, செந்தில் பாலாஜியோ துணை முதல்வராக பதவியேற்க இருக்கும் திரு உதயநிதியை புகழ, திமுக முழுவதுமே போலி பிளாஸ்டிக் புகழாரங்களால் சூழப்பட்ட வெற்றுப்பல்லக்காக காட்சியளிக்கிறது. இப்போது திராவிட நாயகருக்கு துணையாகும் உதயநிதிதான் திராவிட மண்ணுக்கே துணை என்று புகழ்ந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. இல்லாத திராவிடத்திற்கு காவலாளி ஒரு கேடா என்பது நமது கேள்வியாக இருக்க, முன்னர் முதல்வர் கூறியது போல அமைச்சரவையில் சிறிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆவின் பாலில் கொழுப்பு குறைந்தால் உங்களுக்கு என்ன என்று கொழுப்பாக பதில் கூறிய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதுபோன்றே செஞ்சி மஸ்தான் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் கள்ளச்சாராயம் தொடர்பான புகார்கள் எழுந்ததை சமாளிக்க வழியில்லாததால் அவரையும் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார் முதல்வர். மேலும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கே. ராமச்சந்திரனும் அமைச்சர் பதவியிலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டாலும் கே. ராமச்சந்திரனுக்கு தலைமை கொறடா பதவி வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. தலைமை கொறடாவாக இருக்கும் திரு கோவி செழியன், எம்எல்ஏ திரு ஆர். ராஜேந்திரன் ஆகியோருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இஸ்லாமியரான செஞ்சி மஸ்தானை நீக்குவதால் சிறுபான்மையினரின் வெறுப்பை சம்பாதிக்க கூடாது என்பதற்காக மீண்டும் ஆவடி நாசர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். ஏற்கனவே ஆவடி நாசர் அவர்கள் மீது இருந்த புகாரின் காரணமாகத்தான் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த மிக குறுகிய காலத்திற்குள் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு விட்டதா என்பதே நமது சந்தேகம். மேலும் மிக முக்கியமாக புதிய தியாகி அவதாரமான செந்தில் பாலாஜி அவர்களும் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். இவர்களது இலாக்காக்கள் எதுவாக இருந்தாலும் மாறி மாறி முட்டுக் கொடுப்பது, மத்திய அரசிடம் நிதி கேட்பது, தப்பு தப்பாக சதவீத கணக்கில் பணிகள் முடிந்துவிட்டது என கூறுவது, பவள விழா கொண்டாடி தளபதியையும் இளவரசரையும் புகழ்வது ஆகிய இந்த பணிகளில் மாற்றம் இருக்கப் போவது இல்லை என்பதுதான் நமது கருத்து. முன்னர் ஊழல்வாதி என்று நமது முதல்வரால் முத்திரை குத்தப்பட்டு தற்போது தியாகி பட்டத்தை வாங்கிக் கொண்ட செந்தில் பாலாஜிக்காக தமிழக காவல்துறை 2000 பேரை குற்றவாளிகளாக்கி இருக்கிறது. செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கிய சம்பவத்தில் லஞ்சம் வாங்குவது குற்றமென்றால் லஞ்சம் கொடுப்பதும் குற்றம்தான் என்ற வாதத்தின் அடிப்படையில் சாட்சிகளாக இருந்த 2000 பேரை குற்றவாளிகளாக்கி அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறது தமிழக காவல்துறை. இதற்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விசாரணை நடத்தி வழக்கை முடிக்க 4 வருடங்கள் ஆகும் என்பதால் அத்தனை வருடங்கள் ஒருவர் விசாரணை கைதியாக சிறையில் இருப்பது பணப்பரிமாற்ற வழக்கை பொறுத்தவரை அடிப்படை உரிமை மீறலாக கொள்ளப்படும் என்பதால் தான் நீதிமன்றம் இந்த கருத்தை சுட்டிக்காட்டி அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மறைத்துவிட்டு புகார் அளித்த திமுகவே இது மத்திய அரசின் காழ்ப்புணர்ச்சி என இப்போது கூறுவதும் தமிழக மக்கள் எதிர்கேள்விகள் ஏதுமே இன்றி இதை கடந்து சென்று அடுத்த ஓட்டுக்கு பணம் வாங்க காத்திருப்பதும் தான் வேதனைக்குரியது.
இந்த அளவிற்கு பாடுபட்டு செந்தில் பாலாஜியை வெளியில் கொண்டு வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்து அரசு மரியாதையோடு அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு போய் விசாரணை கைதியாக அதிகாரிகளின் முன் கையெழுத்து போட வைப்பதுதான் தலைசிறந்த திராவிட மாடல்.